தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி கிருத்திகை போன்ற நாட்களில் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். முருகனுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே முருகப்பெருமானையே நேரில் காணும் பெரும் பேறு கிடைக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அப்படி என்ன பிரச்சனை என்றாலும் கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும். வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் விரதம் இருந்து வழிபட்டாலும் சகல நலன்களையும் தரக்கூடியவர். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள், செவ்வாய் ஹோரையில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். இது தவிர கந்தகுரு கவசத்தில் முருகனின் மூல மந்திரம் உள்ளது. இதை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அத்தனை விதமான துன்பங்களில் இருந்து விடுபடலாம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்லௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிப்பது பல மடங்கு சிறப்பான பலனை தரும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கந்தன் தருவான் எதிர்காலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யவும். நன்றி.